அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? பித்தம். பித்தம் வந்து உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளிலும் அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், அது அறிகுறிகளாக நம்ம முழுசாக பார்த்தோம். அதுக்கப்புறம் இதுக்கு முந்தைய பகுதியில் பித்தத்தினுடைய வகைகள்னு எடுத்துக்கிட்டு அதனுடைய நோய் அறி உடல் கூறுகளை பார்த்தோம். இதில் வந்து அதிலே ரெண்டாவது நிலையில் பார்க்குறோம். பன்னெண்டு விதமான பித்தத்தை பார்த்துருக்கோம். இன்றைக்கும் பார்ப்போம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்குறோம்னா மோக பித்தம், அதாவது மயக்கம், அடிக்கடி மயக்கம் வர்றது, மூர்ச்சை, திடீர்னு வந்து மூர்ச்சையாகி விழுகிறது, கண்கள் சிவப்பாகுதல், ஆகாரத்தில் வெறுப்பு, உடலில் எரிச்சல். இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா இந்த மோக பித்தத்தினுடைய அறிகுறிகளாக சொல்லப்படுது. சிலருக்கு பார்த்திங்கன்னா கண் வந்து செவந்துரும், குளிச்சுட்டு வந்தால் செவந்துரும், கோவப்பட்டால் செவந்துரும், தூங்காமல் இருந்தால் செவந்துரும், இப்படி பல காரணங்கள். சீக்கிரம் சீக்கிரம், அதாவது எல்லாருக்கும் செவக்கும், ஆனால் இவங்களுக்கு உடனடியே செவந்துரும். அப்போ தலைக்கு போகக்கூடிய ரத்தம் வந்து திரும்பி வந்து மீண்டும் வந்து உடம்புக்கு வந்து வரணும் இல்லையா, ரத்த ஓட்டத்திலேருந்து இந்த பக்கம் வரணும் இல்லையா, அங்கே வந்து சுணக்கம் ஏற்படக்கூடாது, ஒரு மந்த நிலை ஏற்படக்கூடாது. அப்போ வந்து ரத்தம் வந்து கண்ணுக்கு செவத்து செவந்த தன்மையில் தெரியும். இது வந்து ஒரு விதமான ஒரு மந்தத்தன்மைன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சூடும் கூட ரத்தத்தில் இருக்கிறப்போ அந்த மாதிரி ஏற்படும். இது கண்கள் சிவப்பாகிறதுக்கு இருக்கிறது. ஆகாரத்தில் வெறுப்பு, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பிட்றதுல வந்து ஒரு ஆர்வம் இருக்காது. ஏன்னா பித்தம் வந்து சரியாக இருக்கிறப்ப தான் நாக்குடைய சுவை, அதே மாதிரி நம்மளுடைய உணவின் மேலே இருக்கக்கூடிய நாட்டம், இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அது தடுமாறும் பொழுது இயற்கையாகவே அதனுடைய கட்டுப்பாட்டில் போயிடும். வேணுமா வேணாமா அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல சிலருக்கு வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. உடம்புல வந்து எரிச்சல், எரிச்சல் காரணம் பித்தம் அதிகமாகும் பொழுது ஒரு சிலருக்கு உடம்புல எரிச்சல் வரும், மயக்கம், மூர்ச்சை. பார்த்துக்கோங்க, என்னன்னு விவரம் தெரியாமலே மூர்ச்சை, அன்கான்ஷியஸ் ஆகி போயிடும், மயக்கம் போட்டு விழுந்துடுறது. இது வந்து மோக பித்தத்தினுடைய அறிகுறிகள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பக்வாசிய பித்தம். இதில் வந்து ஈரல் பக்கத்தில் வலி, இந்த ஈரல் இருக்கு இல்லையா, அதில் அது பக்கத்தில் சொல்லுவாங்க, அது என்னங்க இந்த பக்கம் வலது பக்கம் இங்கேயே வலிக்கிற மாதிரி இருக்குது, அது பார்த்துக்கோங்க. வ வலது பக்கத்தில் தாங்க வருது. ஒரு சிலர் வந்து இடது பக்கத்தில் இருக்கிறது தாங்க, இது பக்கம்லாம் நல்லா இருக்குங்க, இந்த பக்கம் தாங்க வலிக்குது. சிலர் சொல்கிறாங்க இதெல்லாம் நல்லா இருக்கு, இந்த பக்கம் தாங்க அது அது இருக்குதானே தெரிய மாட்டேங்குது அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஈரல் அருகாமையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய வலி. வயிறு வந்து இப்போ சொல்லுவாங்க என்ன, வயிறு வந்து புரட்டு பரட்டி போகுதுங்க, ஒரே முறைச்சலாக இருக்குங்க அப்படி சொல்லுவாங்க.
குடல் வந்து முறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படி சொல்லுவாங்க. குடலில் வந்து பெரட்டிக்கிட்டே இருக்கு, புரட்டல். இது ஒரு சிலருக்கு இயல்பாகவே இருக்குது. அந்த அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. பார்த்து பார்த்து ஜாக்கிரதையாக தான் சாப்பிடுவாங்க. ஏதோ ஒன்று முன்ன பின்ன சாப்பிட்டா வயிறு வந்து முறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதையே சமாதானம் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அப்புறம் திருப்பி ஏதாவது மறுபடியும் ஏதாவது தப்பாக சாப்பிட்டா மறுபடியும் அது உள்ளே போய் முறைய ஆரம்பிச்சிடும். இதுக்காக வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கும். அது வந்து குடலில் வந்து ஏற்படக்கூடிய புரட்டல். மலம் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகும். காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரே இதில் போகாது. எழுந்திரிச்ச உடனே கொஞ்சம் போவாங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போவாங்க, அப்புறம் வாக்கிங் போயிட்டு வந்து கொஞ்சம் போவாங்க, அப்புறம் டீ தண்ணி குடித்தா கொஞ்சம் போவாங்க, குளிக்கிறதுக்கு முன்னாடி போவாங்க. இப்படி இன்ஸ்டால்மெண்ட் முறையில் அஞ்சாறு தடவை போகிறவங்க இருக்கிறாங்க. அப்படி வந்து குடல் வந்து ஒரு ஒரு முழுமையாக அது வந்து தெளிவாகாமல் ரொம்பவுமே விட்டு விட்டு போகுது. இதுதான் வந்து பக்வாசய பித்தம்னு சொல்கிறாங்க. வாயு அதிகரிக்கும், ஆகாரம் சேராது. பொதுவாகவே வயிற்றுல வாயு ஜாஸ்தியாச்சுன்னா சாப்பிட வந்து உள்ளே உள்ளே போகாது. சிலருக்கு வாயிலே போகாது, சிலருக்கு தொண்டை வரைக்கும் போகாது, சிலருக்கு வயிற்றுக்குள்ளார போய் போகாமல் அப்படியே இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு சாப்பிட சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, அது உள்ளே போகாது, அப்படியே நிற்கும். அதுக்கு பயந்துக்கிட்டே வேணான்றுவாங்க. இப்படியும் சிலர் மக்கள் இருக்கிறாங்க. வாயு அதிகரிக்கிறனால ஆகாரம் வந்து என்ன பண்ணாது, இது எடுத்துக்காது. அப்போ ஈரல் பக்கத்தில் வலி, குடல் புரட்டல், மலம் கொஞ்சம் கொஞ்சமாக கழிதல், வாயு அதிகரித்து ஆகாரம் சேர், இதெல்லாமே பக்குவாசைய பித்தம்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஆமாசய பித்தம். இந்த ஆமாவாசயத்தில் முதல்ல வந்து காது சில்லிட்டுக்கும். அதாவது காது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சமயம் வந்து அப்படியே வந்து சில்லுன்னு ஆயிடுது, அப்படி இருக்கு இல்லையா? ஒரு சிலர் காது சூடாகும், ஒரு சிலர் காது சில்லுன்னு ஆகுது. காதுக்குள்ளார சத்தம் வருது, காதுக்குள்ளார அழுக்கு வருது, காதுக்குள்ளார பிக்கிறது, அது வேறு. இது காது வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சில்லுன்னு ஆகிறது அல்லது சூடாகிறது. சோறு தண்ணி வாந்தி, எது சாப்பிட்டாலுமே வாந்தி தான். தண்ணி குடித்தாலோ சோறு சாப்பிட்டாலோ எல்லாம் வாந்தி. இது நோயினுடைய ரொம்ப தீவிரமாக இருக்கிறப்ப தான் இப்படிலாம் வரும். நான் சாதாரணமான நிலையில் வராது. நோய் வந்து அதோடைய உச்சத்துக்கு போய்கிட்டு இருக்கும், அதிகபட்ச எல்லையை தாண்டி போயிட்டுருக்கிறப்ப இப்படி வரும். வயிற்றின் மேல் கொப்பளங்கள் எரிச்சல். இந்த வயிற்றுக்கு மேலே வந்து கொப்பளங்கள் மற்றும் எரிச்சல். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், குத்துவது போல் இருக்கணும். இப்போ வந்து கொப்பளம் குத்துவது மாதிரி இருக்கிறது வந்து பக்குவாசை, அது இது வந்து அமாவாசை. அது உடலில் கடுப்பு வலி, எங்கே பார்த்தாலும் ஒரு கடுப்பு, அப்புறம் ஒரு வலி, இது இருக்கத்தான் செய்யுது. இது எல்லாமே வந்து ஆமாசய பித்தம்னு பேர்.
அடுத்து வந்து மலாசய பித்தம். மலாசய பித்தத்தில் தாங்க முடியாத தாகம். நினச்சி பாருங்கள், தாங்கவே முடியல, அவ்வளோ தாகம் குடிச்சிக்கிட்டே இருக்குது, தண்ணி குடிச்சிட்டே இருக்குது, தாகம் உள்ளே போய்கிட்டே இருக்குது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு டெஸ்ட் எடுத்து பார்த்தா சர்க்கரை நோயும் கிடையாது. சிலருக்கு இப்படி இருக்குது, கால் மரத்து போயிடும், நிறைய வேர்க்கும், சரின்னு உடம்பு இளைச்சிருக்கும், எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். ஆனால் நேரில் போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தா சர்க்கரை நோய் இல்லை, நார்மலாக இருக்குவாங்க. இது மாதிரி தாங்க முடியாத தாகம், அவ்வளோ தாகம் ஏற்படும். சாப்பாடு உள் செல்லாது, சாப்பாடு உள்ளே போகாது, தண்ணி குடிக்கிறாங்க சாப்பாடு உள்ளே போகாது. உட்பொள்ளாது அப்படின்னு நினச்சிக்கோங்க. உட்செல்லாதுன்னா இங்கேயே போகாது, நீங்கள் வயிற்றுக்குள்ளாரெலாம் வேணாம், தொண்டைக்குள்ளாரையே போகாது. இதுதான் வந்து நோயினுடைய தீவிரம். இங்கெல்லாம் அப்படிலாம் இருக்குன்னா அது ரொம்ப நோயினுடைய இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். வயிறு மிகவும் கனத்து வலி, அப்படியே வயிறு ரொம்ப கனமாகவும் வலிக்கும் செய்யுது. மலச்சிக்கல், சிலருக்கு ச பொதுவாகவே வயிறு வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்காது, கனமாகவே தான் இருக்கும். அதனாலே அவங்க யோசனையும் கொஞ்சம் ஒரு மாதிரி மந்தமாக இருக்கும். நல்லா சிறப்பாக இயங்குற ஜீரணம்னா அவங்களுக்கு மூளை கூட நல்லா இயங்கும் இல்லையா? வயிறு உப்புசமாக இருந்தால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? நம்மளால் யோசிக்கிறது, செய்கிறது, எழுதுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம். அப்போது கனத்து இருக்கிறப்ப மூளைக்கும் பிரச்சனை, மலச்சிக்கல், தேகத்தில் சூடு அதிகரிக்கும். என்ன ஆகுது, உடம்புல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுனால தன்னை போல் சூட்டை உருவாக்கி அது அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்கு. உடல் கருமை நிறத்துடன் சோர்வு. இந்த பித்தத்தினுடைய ஒரு அம்சம் வந்து கருமை நிறம். சில பித்தத்தில் தோலுடைய நிறமே வந்து கருமையாக இருக்கிறதாக குறிப்பு எடுத்திருக்கிறாங்க. அப்போ உடம்பு கருமை நிறத்தோடவும் சோர்வாகவும் இருக்குது. இது எல்லாமே வந்து மலாசய பித்தத்தினுடைய அறிகுறிகள். எல்லாமே வந்து மலாசய பித்தத்தினுடைய அறிகுறிகள். இதுக்கு முன்னாடி என்ன என்னென்ன பார்த்தோன்னா, மோக பித்தம், பக்குவாசய பித்தம், ஆமாசய பித்தம், மலாசய பித்தம் சொல்லிட்டு இதெல்லாமே பார்த்துருக்குறோம்.